குலதெய்வ வழிபாட்டங்க நீங்கள் ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு மாதிரி நீங்கள் கும்பிட்டுட்டு வந்திருப்பீங்க. ஒரு முறை இந்த மாதிரி போய் நீங்கள் கும்பிட்டு பாருங்கள், அப்புறம் என்னென்ன அதிசயம் நடக்குதுன்னு. குலதெய்வம் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஆணாக இருந்தால் அமாவாசை, பெண்ணாக இருந்தால் பௌர்ணமியில், அதாவது அமாவாசையும் பௌர்ணமியும் இருக்கிற நேரத்தில், அது பகலாக இருந்தாலும் இரவாக இருந்தாலும் அஞ்சு தேங்காய் மூடி வாங்கிட்டு போங்க. அதை உடச்சிங்கன்னா பத்து மூடியாக வரும். அதில் ஒரு மூடியை பூசாரிக்கு தட்சணையாக கொடுத்துட்டு பாக்கி ஒன்பது மூடியில் தேங்காய் ஃபுல்லாக நெய் நிரப்பி அதில் காட்டன் திரி போட்டு குலதெய்வ காலடியில் வச்சு விளக்கை ஏற்றிட்டு உங்கள் மனசில் உள்ள எல்லா குறைகளையும் குலதெய்வ காலடியில் சமர்ப்பித்து, அப்பா உன்னை விட்டால் எனக்கு வேறு யாரும் கதி இல்லை, நீ தான்ப்பான்னு அப்படியே கதற கதற கண்ணுலேருந்து தண்ணி சொட்ட குலதெய்வத்தை வேண்டிட்டு வீட்டுக்கு வாங்க. டக்கு டக்குன்னு ஒரு ஒரு காரியமும் எப்படி நடக்குதுன்னு பாருங்க.